ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம்.
திருப்பூந்துருத்தி திருச்சிற்றம்பலம். பொன் உள்ள திரள் புன்சடையின் புறம் மின் உள்ள திரள் வெண்பிற யாயிரை நின் உள்ள தருள் கொண்டிருள் நீங்குதல் என் உள்ள துளதெந்தை பிரானிரே. முக்கணும் உடையாய் முனிகள் பலர் தொக்கெனும் கழலாய் ஒரு தோளினோடு அக்கன் அம் அறையாய் அருளே அழாது எக்கனும் இளன் எந்தை பிரானிரே. பனியாய் வெண்கதிர் பாய்படர் புஞ்சடை முனியாய் நீ உலகம் முழுதாளினும் தனியாய் நீ சர நீச்சலமே பெரிது இனியாய் நீ எனக்கெந்தை பிரானிரே. மறையும் பாடுதிர் மாதவ மாளினுக்கு உறையும் ஆயினை கோள் அற ஓடொரு பிறையும் சூடின என்பதலால் பிரிது இறையும் சொல்லி இலை எந்தை பிரானிரே. பூத்தார் கொன்றையினாய் புலி இன்னதல் ஆர்த்தாய் ஆடர ஓடனல் ஆடிய கூத்தானின் குறையார் கழலே அளது ஏத்தா நாயனக்கெந்தை பிரானிரே. பைமாலும் அறவா பர மாப்பசு மைமால் கண்ணியோடேறும் மைந்தாயெனும் அம்மாள் அல்லது மற்றடி நாயினேற்கு எம்மாளும் இலேன் எந்தை பிரானிரே. வெப்பத்தின் மனமாசு விளக்கிய செப்பத்தால் சிவன் என்பவர் தீவினை ஒப்ப தீர்த்திடும் உன் கழலார் கல்லது எப்பற்றும் இளன் எந்தை பிரானிரே. திகழும் சுழ்சுடர் வானொடு வைகளும் நிகழும் உன் பொருள் ஆயின நீதியென் புகழுமாறு அழால் நுண பொன்னடி இகழுமாறு இளன் எந்தை பிரானிரே. கைப்பற்றி திருமால் பிற மண்ணுனை எப்பற்றி அறிதற்கரியாயருள் அப்பற்றல்லது மற்றடி நாயினேன் எப்பற்றுமிலேன் எந்தை பிரானிரே.
எந்தை எம்பிரான் என்றவர் மேல்மனம் எந்தை எம்பிரான் என்றிறைஞ்சித் தொழுது எந்தை எம்பிரான் என்றடி ஏத்துவார் எந்தை எம்பிரான் என்றடி சேர்வரே. திருச்சிற்றம்பலம்.